இன்றைக்கி வந்து ஒரு மினி விலாக் தான். இன்றைக்கி வந்து நாங்கள் ஃபேமிலியோடு வந்து டி நகர் வந்து போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு டி நகர் போய். பாப்பா ரொம்ப நாளாக வந்து ஆஃப் சாரி வந்து கேட்டுட்டு இருந்தா. சரி இன்றைக்கி எடுத்துடலாம் சொல்லிட்டு ரொம்ப நேரமாக தேடி பிடிச்சி ஒன்று எடுத்து கொடுத்தா அதை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டான். இந்த ஆஃப் சாரி வந்து 1280 ரூபா. ஆனால் இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆனியன் கலரில் வந்து எடுத்திருந்தேன். ஆனால் எங்களுக்கு வந்து இது ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. எவ்வளோ நேரம் கேட்டு பார்த்து கடைசி வரைக்கும் வாங்கிக்கவே இல்லை. ஆனியன் பிங்க் கலரில் ஒரு ஆஃப் சாரி வந்து எடுத்துட்டா.
அப்படியே எனக்கும் வந்து சாரீஸ்க்கெலாம் பார்க்கலான்ட்டு அப்படியே வந்து ஒரு ஒரு லைனாக வந்து போயிருந்தோம். ஆனால் 500லேயே வந்து செம்மையாக இருந்துச்சு கலெக்ஷனு. மெயினாக வந்து போனதே கென்ஷிக்கு வந்து பேண்ட் எடுக்கிறது தான். ஏன்னா இங்கே பேண்ட் எடுத்தால் அவனுக்கு செட்டாக.
டிசம்பர் 24 வந்து கென்ஷியோட பர்த்டே, அதனால சீக்கிரமாகவே எடுத்துட்டோம்.
பசங்களுக்கு வரைக்கும் தான் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எதுவும் வந்து எடுத்துக்கல, இன்னொரு நாள் போய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆன்லைனில் வந்து வாங்கிக்கலாம் சொல்லிட்டு வந்துட்டோம். வரும்போது ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
லாங் வீடியோவில் பாப்பாக்கும் கென்ஷிக்கும் என்னென்ன